கீர்த்தி வெள்ளிவரிசை எல்லாமே அமே நம்பிக்கை வச்சாங்க நம்பிக்கைன்னா ஒரு ஒரு ரொம்ப கனமான ஒரு கதையை எடுக்கும்போது நம்ம கூட வேலை பார்க்கவும் நம்ம நம்பணும் நம்ம என்ன சொன்னாலும் அவங்க செய்யணும்ல அதுக்கு ஒரு நம்பிக்கை வரணும் அப்படி ஒரு நம்பிக்கையை சினிமாவில் உருவாக்கியிருக்கேன் அப்படிங்கிறது பெரிய சந்தோஷம்

நிறைய என்னோடய உதவி இயக்குநர்கள் உதய் சார் பகத் சார் எல்லாத்துக்குமே அடுத்தது வாழைன்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன் கிட்டத்தட்ட படம் முடிஞ்சிருச்சு அது வந்து என்ன சொல்கிறது எனக்கு நான் மட்டுமே நான் எப்படி சொல்கிறதுன்னா மாரி செல்வராஜ் ஏன் இந்த மாதிரி படம் எடுக்காப்புல மாரி செல்வராஜ் ஏன் இந்த மாதிரி கேள்விகளை முன்னோக்கிக்காப்புல மாரி செல்வராஜ் ஏன் இவ்வளோ ஆகிறாப்புல அப்படின்னு நிறைய கேள்விகள் வந்து அந்த கேள்விகளுக்குலாம் பதில் சொல்கிற மாதிரி மாரி செல்வராஜை புரிந்து கொள் தனிப்பட்ட மாரி செல்வராஜை புரிந்து கொள்வதற்கு ஒரு படம் எனக்கு எனக்கு நானே ஒரு படம் அதுதான் வாழை அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அது வந்ததுக்கப்புறம் என்னோடய மற்ற படங்களை அதை பார்த்துட்டு மற்ற படங்களை பார்க்கும்போது இன்னும் நான் ரொம்ப நெருக்கமானவனாக உணர்வேங்க அப்படின்னு நம்புகிறேன் தந்தானத்தான தன தந்தானத்தானா தந்தானத்தான தன தந்தானத்தானா தந்தான தன தந்தானத்தானா தந்தான தந்தானத்தானா தந்தானந்தானத்தானா மலையில தாத்தி பிடிக்கிற மனசுக்குள்ளே வெடி பிடிக்கிறது தாதா தவுளெ எடுத்து தானாடிடா தந்தானா தந்தானா பாடுவே ராசா தௌ எடுத்து அடிதான் தந்தானா தந்தானாக பாடு குச்சிக்குள்ளே கிடந்து வணக்கம் இந்த வரிக்கு இந்த வைரே வரிக்கி பெரிய சொந்தக்காரர் அவரு எல்லார்க்கும் நன்றி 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 ஐயா ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லுங்க ஆ